வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO 21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
Senthil Balaji எப்படிப்பட்ட திருடன் தெரியுமா? இது எப்போ ஒரு 3 வருஷம் முன்னாடி. இப்போ senthil balaji போல ஒருத்தர் கிடைப்பாரா? வெக்கமாவே இல்லையா உங்களுக்குலாம்?
senthil balaji கிட்ட ஏதோ ஒரு பவர் சென்ட்ரிக்,
எல்லா மந்திரி மைக்கு பிடிக்கிறாங்க சார், எல்லா மந்திரி மைக்கு பிடிப்பீங்களா? அப்படி
senthil balaji கிட்ட ஏதோ ஒரு பவர் சென்ட்ரிக் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்ல.
பவர்லாம் ஒண்ணும் கிடையாது சார், டப்பு சார்.
பவர் இல்லை அவருக்கு.
பவர்லாம் ஒண்ணும் கிடையாது சார். என்ன சார் பவர்
அண்ணாமலை அவர்கள் கோவையில தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது சிறையிலிருந்து இயக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
சார்? ஒரே விஷயம், இவருக்கே இவ்வளவு சொம்பு தூக்கணும். ஒரு நல்ல முதலமைச்சர் இருந்தா எப்பா ஆட்சியிலே பெரிய ஓட்டம் இருக்கு, தயவுசெய்து கம்முன்னு இருங்க, அவன் ஏதோ வரான் போறான் விட்டுருங்கன்னு சொல்லி கம்முன்னு எல்லாரையும் இருக்க சொல்றதை விட்டுட்டு இது ஒரு பெரிய கொண்டாட்டமா நடத்துவீங்களா நீங்க?
கொண்டாடுறதெல்லாம் மக்களா திமுக தொண்டர்களா? அதை சொல்லுங்க.
திமுக தொண்டர்கள் தான். ஆனா என் மக்களையும் கொஞ்சம் இல்ல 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 அதுதான் இப்ப பிரதரா உங்களுக்கு 5000 ஓட்டு போட்டுருங்க, குத்தகை 5 ஆண்டு குத்தகை, கேள்வி கேட்கக்கூடாது, நாங்க ஏதோ பண்ணுவோம், எப்படியோ இருப்போம், ஓட்டை போடு கம்முன்னு இரு.
உங்களுக்கு ஏன் பிரச்சனை? அவங்க கொண்டாடிட்டு போறாங்க.
என்ன போக்கு
எலெக்ஷன் கமிஷனை கண்ணை மூடிக்கிட்டு உக்காந்துருக்காங்க.
ஒரு
471 நாட்கள் விசாரணை நடத்தியிருக்காங்க. இடியால எதுவுமே ப்ரூவ் பண்ண முடியல.
அதுதான் நல்ல கேள்வி. அதையும் தாண்டி புனிதமானவர்கள் இவர்கள். அத்தனை நாட்கள் வச்சும் கூட இவர்களோட சாட்சியங்களை ஃபுல்லா எடுக்க முடியாத சூழ்நிலை. நீ செய்த ஊழலோ பெரிது, நீ செய்த அக்கிரமமோ பெரிது, நீ செய்த அநியாயமோ பெரிது, நீ செய்த ரவுடித்தனமோ பெரிது, இவை அனைத்தையும் நீ திமுகவில் இருந்து கொண்டு செய்தது அதிலும் பெரிது. நீ தப்பெல்லாம் செய்வ, கேட்டா காழ்ப்புணர்ச்சியில பண்ணிட்டாங்க, மத்திய அரசுக்கு செந்தில் பாலாஜியை பார்த்தா பயம். இன்னைக்கு ஒரு லேடி பாடுது, அதிருதா நெஞ்சம் அதிரணும் மாமேன்னு பாடுது, பதறுதா உள்ளம் யாருக்கு பதறணும்?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக இளைஞர் அணியை சேர்ந்த வழக்கறிஞர் திரு ஹரிகர ராஜா அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கீங்களா? சோகமாக இருக்கிற மாதிரி தெரியுதே.
எங்களுக்கு என்ன சார், மக்களை பார்க்கும்போது தான் சோகமா இருக்கு, மற்றபடி பாஜக ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உறுப்பினராக நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
senthil balaji அவர்களுக்கு வேற ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே பாஜக எதை வச்சு அரசியல் பண்ண போறீங்க?
ஏங்க செந்தில் பாலாஜில ஒரு ஆளாங்க. senthil balaji பெரிய முடிசூடா மன்னன் போலவும் அவர் வந்துட்டாரு இன்னைக்கு பாஜகக்கெல்லாம்.
இது வரைக்கும் ஜெயிலில் இருந்தார், திமுகவில் ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்க. இதுக்கு மேலே என்ன பேச போறீங்க?
இப்போ அவர் இடைக்காலத்துக்கு தான் ஜெயிலில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நிரந்தரமா விடுதலை பண்ணிட்டாங்களா? இல்ல வழக்கு எதுவுமே இல்லை, senthil balaji மேல போட்டது பொய் வழக்குன்னு சொல்லிட்டாங்களா?
இப்போ நிபந்தனை கொடுத்து ஜாமீன் அமைச்சிருக்காங்க. அப்பா வீட்டில் தான் இருக்கணும், திங்கள் வெள்ளிக்கிழமை கையெழுத்து போடணும், சாட்சிகளை கலைக்கக்கூடாது, யாரும் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கடுமையான ஒரு நெருக்கடி எல்லாம் அமைச்சிருக்காங்களே தவிர சிறையில இருக்கிறதும் இப்போ ஒரு வெளியில இருக்கிறதும் ஒண்ணுதான். தப்பு செஞ்சவன் தண்ணி குடிச்சா சார் ஆகணும். நீ தப்பெல்லாம் செய்வ, கேட்டா காழ்ப்புணர்ச்சியில பண்ணிட்டாங்க, மத்திய அரசுக்கு செந்தில் பாலாஜியை பார்த்தா பயம். இன்னைக்கு ஒரு லேடி பாடுது, அதிருதா நெஞ்சம் அதிரணும் மாமேன்னு பாடுது, பதறுதா உள்ளம் யாருக்கு பதறணும்? திருட்டுத்தனம் பண்ணிட்டு மக்கள் வரி பணத்தை கொள்ளடிக்கிற இவங்க பதற மாட்டாங்களாம். அதை ஏன் கேள்வி கேட்கக்கூடிய நாங்க பதறணுமா? இன்னைக்கு ஒரு லேடி பாடுது, இன்னொருத்தர் பாடுறாரு நெருப்புடா நெருங்குடா. எனக்கு நிஜமாவே புரியல, எந்த புரிதலுமே இல்லாம எதுக்கு வந்தோன்றதே மறந்துட்டு இன்னைக்கு திமுக காரங்க எதையோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. நேரா இன்னைக்கு senthil balaji ரிலீஸ் ஆகுறது என்னவோ பெரிய ஒரு தேசத்துக்கு கிடைத்த விடுதலை போலவும், இன்னைக்கு எல்லாம் அங்க ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், கரூரே அப்படியே திருவிழா கோலம்னு news எல்லாம் வருது.
இன்னைக்கே தீபாவளி கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
சத்தியமா தீபாவளிக்கு வந்த கேடு இது. என்ன செஞ்சுட்டாரு senthil balaji? அப்போ நமக்கு சுதந்திரத்துக்காக போராடினவங்க நம்ம தாத்தாக்கள் நம்ம பாட்டிகள்லாம் பைத்தியமா?
ஏதோ ஒன்று செய்ய போய் தானே அந்த அளவுக்கு அவரை வச்சு கொண்டாடுறாங்க.
நல்ல விஷயம், கரெக்டா சொன்னீங்க. ஏதோ ஒன்று செஞ்சிருக்காரு, அது என்னன்னு நான் சொல்றேன். முதலமைச்சர் சொல்றாரு, உன் தியாகம் பெரிது, உறுதி அதிலும் பெரிது. இப்ப பாஜக இதுக்கு ஒரு வேற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணலாம்னு இருக்கும். நீ செய்த ஊழலோ பெரிது, நீ செய்த அக்கிரமமோ பெரிது, நீ செய்த அநியாயமோ பெரிது, நீ செய்த ரவுடித்தனமோ பெரிது, இவை அனைத்தையும் நீ திமுகவில் இருந்து கொண்டு செய்தது அதிலும் பெரிது. இதுதான் உண்மை. இப்படி பேச சொல்லுங்க, மக்கள் ஒத்துப்பாங்க. இவங்க டான்ஸ் ஆடட்டும், ஏதோ பண்ணட்டும். இதுல இன்னொரு கேவலம் என்னன்னா, அங்க போய் ஒருத்தர் இன்னைக்கு பல ஆட்களுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி காசை வாங்கி ஏமாத்தினவர் இவர் வெளியே வர்றதுக்கு டக்குன்னு போயிட்டு அண்ணா சிலைக்கு பெரியார் சிலைக்கு மாலை போடுறாங்க. சத்தியமா அந்த சிலையெல்லாம் உயிர் இருந்தா எழுந்து ஓடிடும். அவங்களே யோசிக்கிறாங்க, டேய் நாங்க கூட தானே அநியாயம் பண்ணோம், உங்கள மாதிரி இல்லடான்னு சொல்லி அந்த சிலையில் இருக்கக்கூடிய தலைவர்களும் யோசிக்கக்கூடிய அளவுல இன்னைக்கு ஒரு கேவல நாடகத்தை இன்னைக்கு அரங்கேற்றுறாங்க. எவ்வளவு பெரிய கேவலம். முதலமைச்சர் வருக வருக, வண்ண மகளே வா, வஞ்சி கொடியே வான்ற மாதிரி வரவேற்கிறாரு.
மிஸ்ஸா காலத்துல கூட இவ்வளோ கொடுமைகளை வந்து அனுபவிச்சது கிடையாது. ஆனால் senthil balaji அவர்கள் 471 நாட்கள் இந்த சிறை வாழ்க்கையை வந்து அனுபவிச்சிருக்காருன்றதை பதிவு பண்றாரு
அதாவது உண்மையான மிசா கைதியா போயிருந்தா மிசால என்ன நடந்திருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் மிசால போல, அது வந்து ஆதாரபூர்வமாக பல இடங்களில் சொல்லப்பட்டது. இன்னொன்னு, மிசா போட்டது யாரு? மிசால இவர் கைது பண்ணது யாரு? கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரஸ். அவங்கள கூட வச்சுக்கிட்டு நீ மிசால கூட நான் இப்படி அனுபவிக்கலங்க. senthil balaji ரொம்ப வருத்தப்பட்டாரு. என்ன பண்ணிட்டாரு? ஏதாவது மொழிப்போர் தியாகம் தான் பண்ணாரா? இல்ல இந்த மது மேட்டர் போயிட்டு இருக்கு இப்ப ஃபேமஸா, மது ஒழிப்பு பண்றேன்னு சொல்லி கைது பண்ணிட்டாங்களா? இல்ல ஏதாவது ஒரு புரட்சிகரமான செயலை பண்ணி தமிழ்நாடை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு முயற்சி செய்து அதை மத்திய அரசுக்கு பிடிக்காம கைது பண்ணிட்டோமா? பண்ணது ஊழல், பண்ணது ஃப்ராடுத்தனம். நான் கேட்பது ஒரே கேள்வி பிரதர், கேஸ் போட்டது யாரு? நீங்களே சொல்லுங்க.
திமுக.
கேஸ் நீயே போடுவ, ஜாமீன்ல வெளில வந்தா நீயே டான்ஸ் ஆடுற, ஒண்ணுமே புரியலையே. ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கணுமா கூடாதா? வழக்கு போட்டு இன்னைக்கு 1.5 வருஷம் சிறையில் இருந்ததுக்கு காரணம் அண்ணன் ஸ்டாலின். ஒரு டைலாக் சொல்றாரு கேளுங்க.
senthil balaji எப்படிப்பட்ட திருடன் தெரியுமா? இது எப்போ ஒரு 3 வருஷம் முன்னாடி. இப்போ senthil balaji போல ஒருத்தர் கிடைப்பாரா? வெக்கமாவே இல்லையா உங்களுக்குலாம்? எப்படிங்க மாத்தி மாத்தி பேச முடியும்? அதாவது ஓரளவு மாத்தி பேசலாம். அரசியல்ல வந்து நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு பல விஷயங்களை சொல்லலாம் நீங்க. ஆனா இப்படியா கரூரிய கட்டுப்பாடு வச்சிருக்காரு senthil balaji அவர் தம்பியும். ஆக எதுல? ஆக ஊழல் பண்றதுல, ஆக லஞ்சம் வாங்குறதுல, ஆக நில அபகரிப்பு பண்றதுல, ஆக கட்ட பஞ்சாயத்து பண்றதுல சொன்னது யாரு? இதே முதலமைச்சர். அந்த பேப்பரை வச்சுக்கிட்டு பேசு பேசு பேசுறாரு. senthil balaji பிரிச்சு தள்ளுறாரு. அப்ப அதெல்லாம் பொய்யா? அவனோட பிஜேபியில் ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா வாஷிங் மிஷினா பிஜேபின்னு கேட்பாங்களே. அப்ப நான் கேட்கிறேன், திமுக வாஷிங் மிஷினா? அயோக்கியத்தனம் பண்ணி 15 முறை அமைச்சரவையை மாற்றுனாங்க ஜெயலலிதா அம்மா. அப்ப கூட இந்த செந்தில் பாலாஜியை மாத்தல. 1ஆம் நம்பர் திருடன் சொல்றது நம்ம முதலமைச்சர். இன்னைக்கு வருக வருக வெக்கமா இருக்காதா? தமிழக மக்கள் எல்லாம் பார்த்து எப்படி தெரியுது உங்களுக்கு? நான் கேட்பது ஒரே கேள்வி பிரதர், எதையுமே செய்யாம எந்த ஆட்சியுமே ஒரு உலகத்திலே இல்லாத ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க அப்பாவும் பையனை சேர்ந்துக்கிட்டு. இன்னைக்கு ஆட்சியில மாற்றம் வேண்டும் அப்படின்னு நாங்க கேட்கிறோம். ஆனா இவங்க அமைச்சரவையில மாற்றம் உண்டு அப்படின்னு இவங்க பேசுறாங்க. இப்ப இந்த அமைச்சரவை மாற்றத்துல senthil balaji சேர்த்துருவீங்களா நீங்க? நான் ஒரே கேள்வி கேட்கிறேன். திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமையும் கையெழுத்து போட சொல்லி நிபந்தனை கொடுத்துருக்காங்க, கரெக்டா? திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை கையெழுத்து போடக்கூடிய ஒரு அக்யூஸ்ட நீங்க அமைச்சரவையில கையெழுத்து போட விட்டுருவீங்களா?
senthil balaji அவர்கள் அமைச்சராக பதவியேற்க கூடாதுன்றது கோர்ட் எந்த ஒரு கண்டிஷனும் போடல.
கரெக்டுங்க. நான் வந்து ஒரு தர்க்க ரீதியா கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. இப்போ நிபந்தனையில வந்திருக்கிறாரு, அவர் கையெழுத்து போட இடி ஆபீஸ்ல கையெழுத்து போடக்கூடிய ஆளா இருக்காரு. அவரே நீங்க அமைச்சரவைக்கு கோப்பில கையெழுத்து போட வைப்பீங்களா? அதை விட கேவலம் ஏதாவது இருக்கா? எங்க வழக்கு முடிகிற வரை அவர் இருக்கட்டும், எங்க அவரையே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. செந்தில் பாலாஜியே வருக, அப்படியே வானம் பொழிகிறது பூமி, என்னங்க பேச்சு இதெல்லாம்? முதலமைச்சர் சொம்பு தூக்குவதும் ஒட்டுமொத்த அமைச்சர்களே சகோதரர் பண்ணுது பெரிய புரட்சி. இதெல்லாம் நிஜமா சொல்றேன், சின்ன பசங்க டிவியை பார்த்தா யாரோ ஒரு சுதந்திர போராட்ட தியாகி வராரு போல ஜெயில இருந்து நினைப்பாங்க. அயோக்கியத்தனம் பண்ணி வந்தவர். நான் கேட்கிறேன் பிரதர், இப்ப நீங்களும் நானும் இதே போல ஒரு குற்றச்சாட்டு பண்ணிருக்கிறோம். நானே ஒருத்தர் கமிஷன் வாங்கியிருக்கேன், இல்ல நீங்க வாங்கியிருக்கீங்க. நம்மள என்ன வாட்டி வச்சிருப்பாங்க? சிறை சென்று ஒரு சாமானிய வெளில வந்தா அவன் உண்மையா நிம்மதியா வாழ முடியுமா? ஜெயிலுக்கு போனவன் ஜெயிலுக்கு போனவன் ஜெயிலுக்கு போனவன் சொல்லி அவன் திருமண வாழ்க்கை கெட்டு போயிடும், அவன் பர்சனல் லைஃப் கெட்டு போவோம், அவன் நடமாட முடியாத அளவுக்கு நீ தமிழ்நாட்டுல ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, இருக்கா இல்லையா? ஒரு தடவை ஜெயிலுக்கு போனதா அவன் ஜெயிலுக்கு போனவன் சொல்லுவோம் மாட்டோமா? இப்படி பணத்தை வச்சு ஜெயிலுக்கு போனவன் தியாகி. அவன் பணத்தை திருடியவன், பணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு மக்களை ஏமாத்துறவன் ஜெயிலுக்கு போனவன் தியாகியா? அவனுக்கு தியாகப்பட்டதை ஏன் கட்டுறீங்க? ஊழல் பண்றது, கொள்ளடிப்பது, கொலை பண்றது, ஆள்கடத்தல் பண்றது. இந்த கோகுலன்ற பையன் அந்த வாழ்க்கையே இன்னைக்கு கோலி ஆடிட்டாங்க. அந்த பையன் குடும்பம் எங்க இருக்குன்னு தெரியலன்னு முதலமைச்சர் சொல்றாரு, நான் சொல்ல
இல்ல. நீங்க இடி வழக்குல கைது பண்ண டெல்லி முதலமைச்சரா இருக்கட்டும், கவிதாவா இருக்கட்டும், டெல்லி துணை முதலமைச்சரா இருக்கட்டும், ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், எல்லாருக்கும் இந்த வழக்குல வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இடியால ப்ரூவ் பண்ண முடியலையா
சார்? இடிக்கு ஒரு
471 நாட்கள் விசாரணை நடத்தியிருக்காங்க. இடியால எதுவுமே ப்ரூவ் பண்ண முடியல.
அதுதான் நல்ல கேள்வி. அதையும் தாண்டி புனிதமானவர்கள் இவர்கள். அத்தனை நாட்கள் வச்சும் கூட இவர்களோட சாட்சியங்களை ஃபுல்லா எடுக்க முடியாத சூழ்நிலை சார். அதாவது திருட்டு பட்டத்துல சார், திருட்டுத்தனத்துல ஆஹா ஆஹா, திருட்டு பட்டத்துல PhD பண்ணவங்க இவங்க.
இருந்தா தானே எடுப்பீங்க, தானே எடுப்பீங்கன்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
எப்படிலாம் திருட்டு பண்ணணும், திருடினவனுக்கே எப்படி திருடணும் தெரியாத அளவுக்கு திருடுவாங்க. நான் கேட்பது ஒரே கேள்வி சார், இன்னைக்கு கூட்டணி கட்சி இவ்வளவு பேர் இருக்காங்க, வரவேற்கிறோம் வரவேற்கிறோம் வரவேற்கிறோன்றீங்களே, வெக்கமா இல்லையா சார்? இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தலைவர் அண்ணன் செல்வ சொல்றாரு, ஒரு நல்ல அமைச்சரை சிறையில போட்டு டைட் பண்ணிட்டீங்களே. நல்ல அமைச்சர் நீங்க பாத்தீங்களா? எது கண்டக்டர் வேலைக்கு 3.5 லட்சம் வாங்குறதும் மெக்கானிக் வேலைக்கு 6 லட்சம் வாங்குறதும் நல்ல அமைச்சர் வேலையா?
அதுக்கப்புறம் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துறதா சொல்லிட்டு நீதிமன்றத்திலே senthil balaji அவர்கள் சொல்லியிருக்காருல்ல.
ச்சே, என்ன ஒரு ஆஹா ஆஹா, நான் திருடிட்டேன், நான் தான் திருடினதை கொடுத்துருல விடுங்கன்ற கதையா இருக்கு. என்னங்க இது? இன்னைக்கு திமுக பண்ற வேலை எப்படி தெரியுமாங்க? senthil balaji இருக்கிறாரு, senthil balaji மேல வழக்கு போட்டாச்சு. அவரை ஜாமீன் எடுக்கும்போது நீ டான்ஸ் ஆடுற, வழக்கு போடுறது நீ டான்ஸ் ஆடுறது நீ. எப்படி இருக்குன்னா, ஒருத்தனை கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்றவன் என்ன பண்றான், அவன் சாவல போய் இவனும் கூட சேர்ந்து அழுகுறான். இது என்ன லாஜிக் இது? அது போல ஒரு கேவலத்தனத்தை திமுக இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கு. இது பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்கா இல்லையா பிரதர்? உலகமே அருவருக்குது. ஆட்சியிலையும் ஒண்ணும் கிடையாது. பையனை கொண்டு வந்து ஒரு ஆட்டம் போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ள இருக்க அமைச்சர்களே ஒரே பிரச்சனை பண்ணிக்கிட்டு, இப்ப ஏடிஎம்கே உட்கட்சி பிரச்சனை நினைக்கிறோம் நம்ம, திமுக அதை விட உட்கட்சி பிரச்சனை. இன்னைக்கு அரசாட்சியா நடக்குது, அரசாங்கமா நடக்குது. எதையாவது ஒரு திட்டத்தை கோப்பை போட்டு கையெழுத்து போட்டு அமைச்சிருக்காங்களா பிரதர்? சும்மா வாயில வடை சொல்றதுதான். அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம், எதுவுமே பண்ணன்றது உண்மை. நேற்று மழை பெஞ்சதா இல்லையா? நான் நுங்கம்பாக்கம் பகுதி நேற்று போறேன், உள்ளேயே போக முடியல. 4000 கோடின்றான், நான் தேடுறேன், எங்கடா அந்த 4000 கோடி பள்ளத்தை காண மேல. ரோடெல்லாம் பள்ளமா இருக்கு, தண்ணி போக வேண்டிய பள்ளம் ஃபுல்லா அடைச்சிக்கிட்டு இருக்கு. அது வந்து பிரதான சாலையா இல்ல பாதாள சாலையான்னு தெரியாத அளவுக்கு இன்னைக்கு கேவலப்பட்ட நிலையில இன்னைக்கு சாலை வசதி இருக்கு. இவெல்லாம் என்ன என்ன தைரியத்தை தர்க்கம் பண்றான்? என்ன தைரியத்துல வெள்ளையும் சொல்லியமா அலையறான்? கோவம் வருமா வராத பிரதர்? ஆட்சியில ஒண்ணும் அல்ல, ரைட்டு. ஒரு 10 திருடர்களை காமிக்கும் போது ஒத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு உங்களுக்கு? ஆமா அவன் திருடான் ஒதுக்கி விட்டுறதுக்கு என்ன இருக்கு? நீ வருக வருகன்னு பாட்டு போட்டா மக்கள் என்ன நினைப்பாங்க? ஒரு முதலமைச்சர் அந்த வேலையை செய்யலாமா? எங்களுக்கு ஸ்டாலின் அண்ணன் வந்து senthil balaji அண்ணன் மட்டும் இல்ல, அந்த குடும்பத்துக்கு யார் யாரெல்லாம் கப்பம் கட்டுறாங்களோ, அந்த குடும்பத்துக்கு யார் யாரெல்லாம் தொழில பண்ணி கொடுக்குறாங்களோ, யார் கரெக்டா கட்டிங் கொடுக்குறாங்களோ அவங்களெல்லாம் பாராட்டுவாங்க, தப்பு இல்ல. அந்த முதலமைச்சர்ன்ற பதவி எவ்வளவு கேவலப்பட்டு போச்சு பாருங்க. நீங்க ஒரு முதலமைச்சரா இருந்துகிட்டு திருட்டுத்தனம் பண்றவன் 10 கேஸ்ல மாட்டுறவங்க வருக வருகன்னு சொன்னா என்ன நடக்கும்? எப்படி ஒரு ஜனநாயகத்தி மேல நம்பிக்கை இருக்கும் மக்களுக்கு? எங்களை போன்ற இளைஞர்கள் எப்படி சார் அரசியலுக்கு வருவோம்? இப்படி கேவலம் பண்ணிட்டு வரவங்க தான் மரியாதை கொடுக்குறீங்க. எங்களை போன்ற இளைஞர்கள் எப்படி வருவோம்? சச்சா போடா, என்ன அரசியல் இது? யோசிப்போமா மாட்டோமா? இதை என்னவோ பெரிய தேச தியாகி வந்தது போலுவோம், இனிமேதான் எங்க ஆட்டம் ஆரம்பம். மைக்கு பிடிச்சி பேசலாம் திமுக காரங்க. உள்ளபடியே வருத்தமா இருக்கு, உள்ளபடியே கஷ்டமா இருக்கு. என் மக்களை பார்க்கும்போது அழுகாத குறைதான் எனக்கு. என்னையா இந்த அறியாமையில நம்ம இன்னும் சிக்கி சீரழிகிறோமே. இவங்க இவ்வளவு சீரழிச்சு நம்ம நடுத்தருக்கு கொண்டு வந்த பிறகும் திரும்ப திரும்ப அவன் ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா நீ டான்ஸ் ஆடினா உன்னை எப்படி திருத்த முடியும்? பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து குறை சொல்றான். பாஜக என்ன படிச்சு senthil balaji விஷயத்தை சொல்லுங்க. இடி ஏவி விடுறாங்க, நாங்க என்ன சாமியாரா? அவர் ஏவி விடுறோம் இவர் ஏவி விடுறோம்னு.
தப்பு பண்ணா தண்டனை அனுப்பிக்கிறான்றதை ஒத்துக்க மாட்டாங்க ஜனங்க. அவ்வளவு மூல செலவை கேட்டா அப்படியே வந்து அப்படியே தீ காழ்ப்புணர்ச்சியா. இந்த திருட்டு பசங்க மேல எங்களுக்கு என்ன சார் காழ்ப்புணர்ச்சி? நல்லவர்கள் நல்லாட்சி பண்றாங்கன்னா எங்களுக்கு ஒரு பொறாம இருக்கலாம். ஐயோ நல்லா பண்றாங்களே, நாங்களாம் இப்படி வர்றதுன்னு யோசிக்கலாம்.
இல்லை, இடி மேலேயும் மக்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை இல்லை.
பண்றது
கைது பண்றாங்க, அதோடு நிப்பாட்டிடுறாங்க, எந்த ஒரு தண்டனையும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ற.
சார் நீங்க மக்கள் எல்லாம் வந்து நீங்க மக்கள்னு சொல்லாதீங்க, திமுக காரன், திமுக அந்த ஐஎன்டி கூட்டணியில இருக்காங்க பாருங்க, எல்லாம் வரவேற்பான். ஏன்னா பூரா பயிலும் திருடு. அந்த கூடாரமே திருட்டு கூடாரம். திருட்டு கூடாரத்துல ஒருத்த மாட்டினா கூட அவன் என்ன பயப்படுறான், ஐயோ இவன் மட்டும் மாட்டினா பரவாயில்ல நம்மளையும் கோத்து விட்டுற போறான்னு சொல்லி எல்லாம் ஆதரவா அறிக்கை விடுறாங்க. நான் கேட்பது, புரட்சிகரமா பேசுறதுக்கு இவ்வளவு என்ன தகுதி இருக்கு? இன்னைக்கு மேடை போட்டு விழா நடத்த என்ன தகுதி இருக்கு? அடிமை, கொத்தடிமை, இது ஒரு நிகழ்ச்சியா? என்ன கருத்து சொன்னீங்க நீங்க மக்களுக்கு? கருத்தியலாமும் ஒண்ணு இல்ல, செயல்பாடுலயும் ஒண்ணு இல்ல, சீரழிய விடுறீங்களே இப்படி தமிழ்நாட. இதை கேட்க யார் இருக்கா? இதை கேட்கக்கூடியவர்களாம் நீங்க எதையாவது ஒண்ணு சொல்லி பாசிஸ்ட், சாவனிஸ்ட், செப்பரேட்டிஸ்ட், இதெல்லாம் என்ன வார்த்தை? நியூசன்ஸ் பண்றாங்க. நான்சென்ஸ் தனமான ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு இவங்க நியூசன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற கட்சி மேல எல்லாம் ஒரு பொய் சாயத்தை பூசிட்டு கேவலமா இல்ல? இவ்வளவு ஆதங்கம் பாருங்க. காலைல டிவியை பார்க்கும்போது அப்படியே வயிறு எரியுது. என்னங்க என் நாடு, எவ்வளவு சுதந்திர போராட்ட தியாகிகள் உள்ள நாடு, எவ்வளவு விஷயங்களை சொல்லி கொடுத்த நாடு, இன்னைக்கு போய் அவன் கொடுக்குற 500க்கு 1000க்கு டான்ஸ் ஆடுறாங்களே, ரோட்டு நின்று கொடியை பிடிச்சி டான்ஸ் ஆடிக்கிட்டு என்ன, எதற்காக senthil balaji சிறைக்கு சென்றார் சொல்ல முடியும் வராது? அந்த விஷயமே தெரியாம என் மக்களை இவ்வளவு அடர்த்தியான வறுமையில தான் வச்சிருக்கீங்க, இவ்வளவு அறியாமையிலே எங்களை வச்சிருக்கீங்க. கேட்டா படிக்க வச்சேன், உங்களை குடிக்க வச்சேன், நீ ஆமா குடிக்க வச்சுத, தண்ணி குடிக்க வச்சேன்னு சொல்லுவாங்க.
படிக்க வச்சேன்னு தான் சொன்னாங்க, குடிக்க வச்சேன்னு சொல்லலை.
ஆனா நான் உண்மையான குடிக்கிறேன்னு சொல்றேன், சாராயம் குடிக்க வச்சதுதான் நல்ல விஷயம். இவன் பேச ஆரம்பத்துல இருந்து பாருங்களேன், மொழிக்காக நாங்கள் போரிட்டு இருக்கோம். இதே போராட்டத்தை நீ மதுக்காக போராடி இருந்தா இன்னைக்கு சாராயம் இருந்திருக்குமா? பெண்களும் நல்லா இருந்திருப்பாங்க. இன்னைக்கு எதற்கு பண்ணுமோ அதுக்கு பண்ண மாட்டான். வசூல் வருதா எவன் செத்தா எனக்கு என்ன திமுக காரனோட பாலிசி. இன்னைக்கு senthil balaji ஏன் இவ்வளவு வரவேற்கணும்? senthil balaji என்ன அப்படியே அமெரிக்கா போயிட்டு வந்துட்டு வந்த முதலமைச்சரா? நான் சொல்ல போனா முதலமைச்சர் வெளிநாடு போயிட்டு கூட இந்த அளவு வரவேற்பு இல்லை. அந்தந்த அமைச்சர்கள் போய் வணக்கம் போட்டு வந்தாங்க. ஆனா அந்த குற்றவாளிகளுக்கு இது போன்ற மக்கள் பணத்தை ஏமாற்றுறவர்களுக்கு இப்பேற்பட்ட வரவேற்பு.
அப்ப senthil balaji கிட்ட ஏதோ ஒரு பவர் சென்ட்ரிக்,
எல்லா மந்திரி மைக்கு பிடிக்கிறாங்க சார், எல்லா மந்திரி மைக்கு பிடிப்பீங்களா? அப்படி
senthil balaji கிட்ட ஏதோ ஒரு பவர் சென்ட்ரிக் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்ல.
பவர்லாம் ஒண்ணும் கிடையாது சார், டப்பு சார்.
பவர் இல்லை அவருக்கு.
பவர்லாம் ஒண்ணும் கிடையாது சார். என்ன சார் பவர்?
அண்ணாமலை அவர்கள் கோவையில தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது சிறையிலிருந்து இயக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
சார் ஒரே விஷயம் சார், ஒருத்தர் இப்ப நான் இருக்கேன், ஒரு தேர்தலை சந்திக்கிறேன், புரட்சி இளைஞர் அண்ணாமலை பல பேர் சொல்றாங்க, ஆனா காசு தராங்க எல்லா இடத்துலயும், நம்மளும் ஏதாவது பண்ணணும், வேண்டாம் பிரதர்ன்றாங்க. டென்ஷன் ஏற்படுற தமிழ் சவுந்தரராஜன் நாங்களும் சொல்றோம், மேடம் எல்லா இடத்துலயும் காசு தராங்க மேடம், ஏதாவது பண்ணணும் மேடம், வேண்டாம் தம்பி. நாங்க ஏன் சார் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றோம்? மக்களை நாங்கள் வியாபார பொருளாக பார்க்கல
இல்லை சார், senthil balajiக்கு ஒரு பவர் சென்ட்ரிக் இருக்க போய் தான் அண்ணாமலை அவர்கள் அந்த குற்றச்சாட்டை வச்சார்.
சார். senthil balajiக்கு என்ன பவர்னு கேளுங்க சார். காசு கொடுத்து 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 எல்லா பக்கம் திமுக இவ்வளவு பவரா இருக்காரு. 50 வருஷமா இருந்த திமுக மந்திரிகளுக்கே மரியாதை இல்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு மூத்த அமைச்சர்களை கலாய்க்கிறாரு, முதலமைச்சர் எழுந்து வணக்கம் போடுறாரு. ஆனா இன்னைக்கு senthil balaji கொண்டு உயிரை விட்டு நிக்கிறாரு.
ஒரு இணை பிரியா காதலியா மாறிட்டாரு. பழைய காதல் பெருசா தெரியல உங்களுக்கு. ஆனா அதாவது துரைமுருகன் இருக்கலாம், பொன்முடி அண்ணன் இருக்கலாம், எல்லாம் சீனியர் தானே. அவங்களெல்லாம் குறை சொல்லும் போது ஒரு இனிக்க இனிக்க கேட்கிறாரு. ஆனா எனக்கு senthil balaji பண்ண வேலை என்ன? இவருக்கே இவ்வளவு சொம்பு தூக்கணும்? ஒரு நல்ல முதலமைச்சர் இருந்தா எப்பா ஆட்சியிலே பெரிய ஓட்டை இருக்கு, தயவுசெய்து கம்முன்னு இருங்க, அவன் ஏதோ வரான் போறான் விட்டுருங்கன்னு சொல்லி கம்முன்னு எல்லாரையும் இருக்க சொல்றதை விட்டுட்டு இது ஒரு பெரிய கொண்டாட்டமா நடத்துவீங்களா நீங்க? இதுல வேற மகளிர் அணி சார்பாக வாழ்த்துக்கள், இளைஞர் அணி சார்பாக வாழ்த்துக்கள். உங்களை எவங்க கேட்டா? அதையெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு சமுதாயத்தை யோசிக்கும் போது ரொம்ப கேவலமா இருக்கு சார். இன்னைக்கு மழையாலும் வெள்ளத்தாலும் ஒரு சின்ன சின்ன மழைக்கே தாங்க முடியாம நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கா இல்லையா சார்?
இருக்கு.
பிரச்சனைகள் ஆயிரம் இருந்தாலும் இவங்க பண்றதே பண்ணுவாங்க. என்ன சார் கதை இது? இவ்வளவு பிரச்சனை இருக்கு, பையன் கார் விட்டே திருன்னு விடுறாரு. அதனால என்ன பிரயோஜனம்?
இல்லை, இன்னைக்கு கொண்டாடுறதெல்லாம் மக்களா திமுக தொண்டர்களா? அதை சொல்லு.
திமுக தொண்டர்கள் தான். ஆனா என் மக்களையும் கொஞ்சம் இல்ல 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 அதுதான் பிரச்சனையே.
உங்களுக்கு ஏன் பிரச்சனை? அவங்க கொண்டாடிட்டு போறாங்க.
திமுக தொண்டர்கள்னா ஒரு 4 பேர் தான் இருப்பாங்க, இன்னும் 100 பேர் தொண்டர்கள் இருப்பாங்களா? 4 தொண்டர்கள் மக்களுடைய காசை கொடுத்து 500 ரூபாய் கொடுத்து நீங்க ஒரு திருவிழா வாங்க, கொடி பிடிச்சி நில்லுங்க, காசு தரேன். ஒரு நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பிரதர் காசு கொடுக்க போறதே கிடையாது. என்ன பண்ண போறாங்க? நம்மளெல்லாம் ஒரு பேக்கேஜ் மாதிரி எடுக்க போறாங்க. இப்ப பிரதரா உங்களுக்கு 5000 ஓட்டு போட்டுருங்க, குத்தகை 5 ஆண்டு குத்தகை, கேள்வி கேட்கக்கூடாது, நாங்க ஏதோ பண்ணுவோம், எப்படியோ இருப்போம், ஓட்டை போடு, கம்முன்னு இரு. என்ன போக்கு?
எலெக்ஷன் கமிஷனை கண்ணை மூடிக்கிட்டு உக்காந்துருக்காங்களாங்க.
எலெக்ஷன் கமிஷன் வேலை பார்த்தாலும் அதை விட இவர்கள் அப்படியே நுணுக்கமா டெக்னாலஜிக்கலா வேலை பார்க்கறாங்க. இவங்க பண்ற திருத்தத்தை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அடுத்த தேர்தலே வந்துடும். அந்த அளவுக்கு நுணுக்கமா பண்றாங்க பிரதர். இது இன்னைக்கு நேற்று பழக்க வழக்கம் கிடையாது பிரதர். 55 வருஷமா இதே வேலையா இருக்காங்க. ஒருத்தர் 55 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எந்த அளவுக்கு டெக்னிக்கல் யோசிப்பான் பாருங்க. ஆனா திருட்டுத்தனத்திலையும் ஊழல்லையும் இந்த டெக்னாலஜி இருக்கே தவிர ஒரு நல்ல திட்டத்திலேயோ இல்ல மக்களுடைய விஷயத்திலேயோ எதுவுமே இல்லையே. அது இருந்து இது இருந்தா பேலன்ஸ் ஆயிருமே. இது மட்டும்தான் இருக்கு. 420 வேலை, ரெண்டாம் கட்ட வேலையில தான் திமுக கான்சன்ட்ரேட் பண்ணுமே தவிர மக்கள் பிரச்சனையில கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டானே. மக்கள் திட்டத்துக்கெல்லாம் மூடு விழாவை போட்டுட்டு இன்னைக்கு இவருக்கு ஒரு மக்கள் பணத்தை ஏமாத்துறதுக்கு மகுடம் சுட்டுறாங்க. தெரியுதா உங்களுக்கு இவங்க லட்சணம்? இப்ப senthil balaji வந்துட்டாரு, என்ன செஞ்சிருவாரு? இப்ப உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகணுன்றாரு, என்ன செஞ்சிருவாரு? அப்பா ஆட்சியை பார்த்து ஆடி போயிட்டோம். இப்ப இவங்கெல்லாம் வந்து அப்படியே சேர்ந்துட்டாங்கன்னா அப்படியே அசந்து போயிருவோமா
இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த நியூஸு, 30ஆம் தேதி இல்லைன்னா அக்டோபர் முதல் வாரத்தில் அமைச்சரவை மாற்றம் இருக்கலாம். அதில் செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே இருந்த மின்சாரத்துறையும் மதுவிலக்குத்துறையும் கொடுக்கறதா சொல்லிட்டு ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்கு.
சார்? அது என்னோ கர்மம் சார். பாஜக எதிர்பார்க்கறது ஆட்சி மாற்றம். இவன் ஏதாவது அமைச்சரவையை மாத்திக்கிட்டோம், அந்த 1.5 வருஷம் என்னென்ன வித்தை காட்டணும் காமிச்சுக்கிட்டோம். இந்த வித்தைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும். இவர்களுக்கு மூடு விழா பண்ணுவதற்கு பாஜக எல்லா வேலையிலும் செய்து அதை கங்கணமிட்டு செய்வோம். மக்களை விழிப்புணர்வு படுத்துறது எங்களுடைய ஒரே வேலை. இவ்வளவு நான் அடி வைத்திருந்து கத்துறேன்னா அவ்வளவு வைத்தறிச்சல் சார். உங்களுக்கு எதுவுமே செய்யலையே. உங்களை ஒருத்தர் தொடர்ந்து அடிக்கிறான் பிரதர், நீங்க என்ன பண்ணுவீங்க? திருப்பி ஒரு அடி அடிக்க மாட்டீங்க. என் மக்களுக்கு அது ஏன் இல்லை வேலைன்ற எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அடியோ அடி அடிக்கிறான், துவையோ துவையும் துவைக்கிறான். அந்த கடைசி நேரத்துல காட்டுற 500 தான் அவன் கண்ணுக்கு தெரியுதே தவிர வாங்கின அடியை மறந்துடுறான், வாங்கின வேதனையை மறந்துடுறான், பட்ட வேதனையை மறந்துடுறான்.
நீங்களும் தமிழகம் முழுக்க வந்து போகிற இடமெல்லாம் சொல்றீங்க திமுக ஊழல் செய்கிறாங்கன்றத வழக்கும் பதிவு பண்றீங்க. ஆனால் தண்டனை தான்றத மக்கள் வந்து கேட்குறாங்க.
நிச்சயம் தண்டனை வழங்கப்படும். நான் என்ன சொல்றேன், நீதிமன்றம் இருங்க சார், நீதிமன்ற தண்டனைகளை நம்ம அப்புறம் பார்ப்போம்.
எப்போ அதை
மக்கள் தண்டனை கொடுக்கும்போது வேணாமா
471 நாள் சிறையில் இருந்தார்.
அமைச்சர் செந்தில் பாலாஜியோடைய தம்பியை ஏன் அரெஸ்ட் பண்ணல?
சார், முன்னாள் அமைச்சர்னு சொல்லுங்க, தயவுசெய்து அந்த வார்த்தையை ஒரு 2 நாளுக்காக சொல்லாம இருப்போம்.
முன்னாள் அமைச்சர் senthil balaji.
அது என்னவோ பாய் தொலையுது, இதுவரை சொல்ல வேண்டாம்.
ஓகே.
அவர் தம்பி ஏன் கைது பண்ணலன்னா, ஏங்க அவர் தம்பி கிட்ட போறோம், எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்றாங்க. ஒரு அதாவது தொடர்ச்சியாக நம்ம பண்ணும்போது என்ன ஆகுது, காழ்ப்புணர்ச்சி. பிஜேபி ஒரு நல்ல விஷயம் செய்ய வந்தாலே காழ்ப்புணர்ச்சி. ஏதோ ஈடிக்கு எங்களுக்கு செட்டிங் போல. ஈடி என்றது ஒரு தனி அமைப்பு. இதே ஸ்டாலின் அண்ணன் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது, ஆக இந்த வருமான வரித்துறை என்பது தனிப்பட்ட முறையில் செயல்படுகிறது, அது எல்லாரும் அறிந்ததே. எடப்பாடி பழனிசாமியும் தலைமைச் செயலகத்தையும் செக் பண்ணது கரெக்ட் சொன்னீங்களா இல்லையா? இன்னைக்கு ஆளுங்கட்சி ஆன உடனே இது பழி வாங்கும் செயல், ஆக இந்த ஒன்றிய அரசை ஒழித்து கட்டணும். என்னது இது? அது வேற இது நாரவையா கோவிந்தா? தப்பா தப்பு இல்லையா? நம்ம ஆளா இருந்தா வெளி ஆளா இருந்தா என்ன? இவங்க பாருங்களேன், ஆட்சி நடத்த ஆரம்பிச்சதுல இருந்து 55 வருஷத்துல எவ்வளவு கீழ்த்தரமான வேலையை பார்த்தாலும் சரி, நீ திமுக வந்து பண்ணு. ஜாபர் சாதிக்கு ஒருத்தர் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? டக்கு நம்ம ஜனங்க மறந்துடுவாங்க இதெல்லாம். என் மக்கள் மறதி, இவனுக்கெல்லாம் பயங்கர குளிர் கைது. அந்த திமிரெல்லாம் வாவும் காவாலவன் டான்ஸ் போடுறான் ஒரு மேடையில, மீட்டிங் போட்டு டான்ஸ் போடுறான்.
அந்த கேஸாச்சும் இடி ப்ரூவ் பண்ணுவாங்களா இல்லையான்றது தெரியல.
நிச்சயமா இடி ப்ரூவ் பண்றதுக்கான முனைப்புகள் எடுக்குது. திமுகவை களை எடுப்பதுல நாங்களும் ரொம்ப மும்முரமா இருக்கோம். ஆனா ஏதோ ஒரு டாக்டிக்ஸா ஃபாலோ பண்ணிட்டே இருக்கான். தொடர்ச்சியாக மக்களிடையே வந்து எதையோ ஒன்று சொல்றான், தமிழ் அழிஞ்சிரும். ஏய், திமுக அழிஞ்சிச்சுன்னா பல விஷயம் இங்க வாழும், அதை புரிஞ்சுக்க மாட்டான். நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்ல வந்தா தமிழ் அழிஞ்சிரும், சிறுபான்மையில ஓட விட்டுருவாங்க. என்னையா பேச்சு இது? நான் கேட்ட கேள்வி என்ன, நீ பேசுறது என்ன? நீங்க என்ன
இந்த இடத்துல தான் பாஜகவும் திமுகவும் சமரசம் செய்தான்ற ஒரு கேள்வி எழும் இல்லையா?
ஐயோ சார், சமரசத்துக்கு வாய்ப்பே கிடையாது சார். திமுக ஒழிச்சு கட்டலன்னா பாஜகவை மக்கள் ஏற்க மாட்டாங்க சார். இன்னைக்கு பாஜக இவ்வளவு பேர் வரவேற்பு எதனால சொல்லுங்க? தனி மனித துதிப்பாடலா? இல்ல அப்பா முதலமைச்சர், சின்ன இளையவர் துணை முதலமைச்சர் நாங்க சொம்படிக்கிறோமா? என்ன அடிமைன்னு சொல்லாதீங்க பிரதர், கொத்தடிமைன்னு சொல்லுங்கன்னு ஒருத்தன் சொல்றான். கூச்சமே இல்லாம திமுக. பாரதிய ஜனதா கட்சி அப்படிப்பட்ட கேவலப்பட்ட ஒரு இயக்கம் கிடையாது. நாங்கள் பல பேருக்கு உதாரணமா இருக்கக்கூடிய கட்சி. நாங்க சொல்றது ஒரே விஷயம் தாங்க, திமுக என்பது நிஜமான ஒரு கொரோனா. அந்த கொரோனாவை எப்படி மாண்புமிகு பாரத பிரதமர் ஒழித்து கட்டினாரோ, தமிழ்நாட்டில் இந்த திமுக ஒழித்து கட்டுவதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அவரோட கூட்டணிக்கு போனா அதை விட ஒரு கேவலம் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் கிடையாது. இந்தியா கூட்டணி நாங்கள் இவ்வளவு பேசிட்டோம். நாங்கள் நிச்சயம் திமுகவோட ஒரு கால கூட்டணி போக மாட்டோம். கடைக்கோடி தொண்டன் நான் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. திமுக என்பது தமிழக மக்களுக்கு எதிரி, மனித குலத்துக்கே எதிரி.
கடைக்கோடி தொண்டனுடைய வார்த்தையை தலைமை ஏற்குமா?
தலைமை உயர்த்து தீரணுங்க. என்னை போன்ற கடைக்கோடி தொண்டர்கள் லட்சக்கணக்கான பேர் சொல்றதுதான் தலைமை ஏற்கும். திமுக என்பது ஒரு கொடிய நோய், ஒரு விஷம். விஷத்தை நம்ம உண்ணுவோமா, தூக்கி வீசுவோமா? திமுகவை தூக்கி வீசியே ஆகணும். இவங்க பேசக்கூடிய வேலைகளுக்கெல்லாம் பிரதர், இப்ப அவங்க ஆட்சிக்கு இல்லைன்னா கூட அவ்வளவு பணம் பிரதர் ஒருத்தர்ட்டையும். என்ன பிரதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம்? நீ எங்க போய் வேலை பார்த்த? உன் சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன? நீ எங்க போய் மெக்கானிக் வேலை பார்த்தியா? இல்ல எங்கேயாவது போய் ஆட்டோ ஓட்டுனியா? இல்ல எங்கேயாவது போய் பேங்க்ல ஒர்க் பண்ணியா? என்ன வேலை உனக்கு? உட்கார்ந்து நான் வேலை செஞ்சு சம்பாதிக்கிற பார்த்து திருடி தின்ற பையனுக்கு இவ்வளவு பேசும்போது எங்களுக்கு இருக்காத கோவம்?
இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை குறை சொல்றதுக்கு இந்த திராவிட கட்சிகளுக்கு அருகதை இல்லை. இப்ப பாஜகவை பார்த்து பயம், கட்சி ஆரம்பிச்சு இன்னும் பொதுக்கூட்டம் கூட போடாத விஜய் அண்ணனை பார்த்து பயம். நீங்க தான் பொற்கால ஆட்சி கொடுத்துருக்கீங்க, நீங்க தான் படிக்க வச்சிருக்கீங்க. நான்லாம் சட்டை போட்டு கத்துறேன்னா அது காரணமே திமுக அதிமுக. ஊரு ஃபுல்லா தண்டனை அடிக்கிறீங்க, கரெக்டா? ஏன் பயப்படுறீங்க? நீ ஏத்து நில்லுங்க பாப்போம். எதிர்த்து நின்ன துணிவு இல்லாதவர்கள் எதையாவது ஒரு வாக்குகள் பேசிக்கிட்டு எதையோ ஒரு வார்த்தை பேசி சுத்துறாங்க. திமுக எதிர்கட்சியா இருந்தா நல்லது. தமிழ்நாடு மக்களுக்கு நான் சொல்றேன், எதிர்கட்சியா இருந்தா எதையாவது ஒரு விஷயத்தை செய்வான், சாப்பாடு போடுவான், ஒரு 10 வருஷத்துக்கு போராட்டம் பண்ணுவான். ஆளுங்கட்சி ஆச்சுன்னா ஒண்ணுமே கிடையாது. நீ தண்ணியில மிதந்தா கூட உன்னை கண்டுக்காம கிடப்பான். நீ தண்ணியில மிதந்தாலும் உன்னை தண்ணி தெளிச்சு விட்டுருவான். வெறும் இதுலயே பேசுவான், இன்டர்நெட்லயே பேசுவான். கிரவுண்ட்ல நீங்க திமுக காரனை பார்க்கவே முடியாது. எதிர்கட்சியா இருந்தா வேட்டி மடிச்சுக்கிட்டு வருவான். திமுக எங்களுக்கு எதிர்கட்சி இல்லை, எதிரி கட்சி அப்படின்றத நான் மீண்டும் பதிவு செய்யறேன். மீண்டும் ஒரு கடைகோடி தொண்டனாக என் கட்சிக்காரனுடைய ஒரு வழிகளை, தமிழக மக்களுடைய வழிகளை நான் வந்து பிரதிபலிக்கணும். நானும் உட்காந்து பூசி மொழி பேச விரும்பல. திமுக என்பது வரவே கூடாது. திமுக என்பது அழிக்கப்பட வேண்டிய சக்தி என்பது தெரியுது.